வணக்கம். NSS டிவியிலிருந்து ரேவதி. இன்றைய முக்கிய செய்திகள். திருப்பூர் மாவட்ட நான் முதல்வன் திட்டத்தின் நோடல் அதிகாரி, சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட அலகு 2 ஒருங்கிணைப்பாளர் மோகன்குமார் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். அவர் இப்பொழுது நம்மிடம் உயர்கல்வி பற்றி உரையாட இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ரேவதி. மீண்டும் NSS டிவியில் இணைந்துள்ளதற்காக ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். +2 முடித்த கையோடு மாணவர்கள் எல்லாம் பரபரப்பாக கல்லூரிகளுக்கு விண்ணப்பித்துக் கொண்டுள்ளார்கள். தமிழக அரசின் உயர்கல்வித்துறை மாணவர்கள் விண்ணப்பிக்க ஏதுவாக www.tngasa.in என்ற இணையதளத்தை உருவாக்கி அவ்விணையதளத்தின் மூலமாக விண்ணப்பங்களை பெற்றுக் கொண்டிருந்தனர். கடைசி தேதியாக 20/5/2024 நேற்று தினம் கடைசி தேதியாக அறிவித்துள்ளது. ஆனால் இன்று மீண்டும் ஒரு சுற்றறிக்கை வந்துள்ளது. மாணவர்கள் அனைத்து மாணவர்களும் விண்ணப்பிக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்துடன் இந்த சுற்று அறிக்கையை உயர்கல்வித்துறை கொடுத்திருக்கிறது. அதாவது கடைசி தேதி 20/5/2024 இருந்து 24/5/2024 வரை தள்ளி வைத்துள்ளார்கள். இது உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம். ஆகையாலே நீங்களெல்லாம் சற்றும் தாமதிக்காமல் உயர்கல்விக்கு செல்வதற்காக இன்றே விண்ணப்பிக்க வேண்டும். கடைசி தேதி போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. 24/5/2024 வரை போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ரைட். மாணவர்களுடைய தரவரிசை பட்டியல் தயார் செய்யப்பட்டு அந்தந்த கல்லூரிகளுக்கு 27/5/2024 தமிழக அரசின் உயர்கல்வித்துறையில் இருந்து அந்தந்த கல்லூரிக்கு அனுப்பி விடுவார்கள். கல்லூரிகளுக்கு கிடைத்தவுடன் கல்லூரியின் இணையதளத்தில் அந்த தரவரிசை பட்டியலை பதிவேற்றம் செய்து விடுவார்கள். ஆகையால் உங்களுடைய தரவரிசை பட்டியல் தெரிய வேண்டுமானால் நீங்கள் எந்த கல்லூரிக்கு விண்ணப்பித்துள்ளீர்களோ அந்த கல்லூரியின் இணையதளத்திற்கு சென்று நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஓகே, இது புரிஞ்சுதா உங்களுக்கு? எல்லாத்துக்கும் நல்லா புரிஞ்சிருக்கு. அடுத்தது மாணவர்கள் சேர்க்கை கலந்தாய்வு, இதுவும் அறிவித்துள்ளார்கள். சிறப்பு ஒதுக்கீடு கலந்தாய்வு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. எப்பொழுது என்றால், சிறப்பு ஒதுக்கீடு என்பது மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர்கள் மற்றும் விளையாட்டுத் துறையில சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கான கலந்தாய்வு அவர்களுக்கு 28/5/2024 முதல் 30/5/2024 வரை, 28/5/2024 முதல் 30/5/2024 வரை சிறப்பு ஒதுக்கீடு கலந்தாய்வு நடைபெறும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சரியா? அடுத்தது முதல் கட்ட கலந்தாய்வு 10/6/2024 முதல் 15/6/2024 வரை நடைபெறும். நல்லா குறிச்சுக்குங்க. முதல் கட்ட கலந்தாய்வு 10/6/2024 முதல் 15/6/2024 வரை நடைபெறும் என்று அரசு அறிவித்துள்ளது. இரண்டாம் கட்ட கலந்தாய்வு 24/6/2024 முதல் 29/6/2024 வரை நடைபெறும் என்றும் அறிவித்துள்ளார்கள். தேதியை குறித்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் கட்ட கலந்தாய்வு 24/6/2024 முதல் 29/6/2024 வரை நடைபெறும் என்றும் அறிவித்துள்ளார்கள். இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, சரியா? ஆகையால எக்காரணத்தை கொண்டும் நீங்க தாமதிக்காமல் உடனே விண்ணப்பிக்க வேண்டும். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் இந்த இணையதளத்தில் போய் உடனே விண்ணப்பிச்சிருங்க. சரி.
இந்த இரண்டு கலந்தாய்வுகள் முடிந்த பிறகு மாணவர்கள் எப்பொழுது கல்லூரிக்கு வர வேண்டும்? மாணவர்கள் கல்லூரி வகுப்புக்கு வருவதற்கு 3/7/2024 என்று அறிவித்துள்ளார்கள். கல்லூரி துவங்கும் நாள், முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு கல்லூரி துவங்கும் நாள் 3/7/2024 துவங்கும். ஆகையாலே சற்றும் தாமதிக்காமல் இணையதளத்தில் சென்று நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்தை பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். ஏன் அரசு கல்லூரியில் படிக்க வேண்டும்? அரசு கல்லூரியில் படித்தீர்களானால் உங்களுக்கு கட்டணம் மிக மிக குறைவான கட்டணம். 5000 ரூபாய் இருந்தால் நீங்கள் 3 வருட படிப்பை முடித்துவிட்டு நீங்கள் சென்று விடலாம். முன்கூட்டி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதை நாங்கள் வந்து முன்கூட்டியே ஒரு இதை உயர்கல்வி பற்றி ஒரு வீடியோ ஒன்று இந்த Green BOX Tamil என்ற யூடியூப்பில் பதிவேற்றம் செய்துள்ளார்கள். அங்கு போய் நீங்கள் மற்ற விவரத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.